ஹாய் நண்பர்களே, நாம் இறந்த பிறகு என்ன நடக்கும்னு எப்போதாவது நினைத்ததுண்டா? மரணத்துக்கு பின் நம் ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கும்னு ஒரு ரகசியம் இருக்கு. வாங்க பார்க்கலாம். நாம் இறந்ததும் நம் ஆன்மா உடலை விட்டு பிரிந்துவிடும். அப்போது அதற்கு தான் யாருன்னு அடையாளம் தெரியாது. தான் வாழ்ந்த இடம் மட்டும் ஞாபகத்தில் இருக்கும். அதனால தான் நம் ஆன்மா பதினைந்து நாட்கள் தன்னுடைய வீட்டையே சுத்தி சுத்தி வரும். பிறகு பதினாறாம் நாளில் எமதூதர்கள் வந்து நம் ஆன்மாவை அழைத்துச் செல்வார்கள். அப்போதுதான் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மூன்று நாட்களுக்கு நம் கண்ணுக்கு முன்னாடி வந்து போகும். அது நம் ஆன்மாவை கதற வைக்கும். அந்த சமயத்தில்தான் ஈசனே நம் ஆன்மாவுக்கு ஆறுதல் கூற வருவார். நாம் யார் என்பதை சொல்லி, நம் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு ஆசி வழங்கச் சொல்லி, நிம்மதியான ஆன்மாவாக இருக்கும்படி போதனை கூறுவார். அதன் பிறகு நம் ஆன்மாவின் பாவ புண்ணியங்களுக்கேற்ப ஈசன் நம் ஆன்மாவுக்கு மோட்சம் அல்லது மறுபிறவி அளிப்பார். பார்த்தீர்களா, மரணத்துக்கு பின் என்ன நடக்கும்? நம் ஆத்மாவின் நிம்மதிக்கு ஒரே வழி ஈசனை சரணடைவதுதான்.